வேலூர் மாவட்டத்துடைய சைபர் கிரைம் கூடுதல் கண்காணிப்பாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்கள் தொடக்க உரையாற்றுவார்.
இந்த சைபர் கிரைம் அவேர்னஸுக்கு ஏற்பாடு செய்த இந்த தமிழ்நாடு வணிகர் சங்கம் சார்பாக அனைவருக்கும், தலைவர் போல் அனைவருக்கும் என் முதல் கண் வண்டியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் கோட்டீஸ்வரன், அடிஷனல் எஸ்பி வேலூர். அதை புரிஞ்சுங்க, நான் இந்த மாவட்டத்துக்கு என்கிட்ட நாற்பது போலீஸ் ஸ்டேஷன் கண்ட்ரோலில் இருக்குது. நான் உங்களை தேடி வந்திருக்கேன்னா அதோடைய முக்கியத்துவம் புரிஞ்சுங்க. நம்ம எவ்வளோ உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், ஆனால் அதில் ஏமாந்து போயிடுறோம். ஏமாத்துறதுக்கும் நம்ம ஏமாந்து தான் இருக்கிறோம். சைபர் கிரைம்னா என்ன? இப்போ நம்ம தெஃப்ட்டு பார்த்துருப்போம், நம்ம வீட்டை போட்டு வெளியே போயிருப்போம். வீட்டை போட்டு வெளியே போயிருந்தால் வீட்டை உள்ளே இறங்கி பூட்டை உடச்சி இல்லை உள்ளே குறித்து திருடுவாங்க. நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அது மாதிரி ஆடு திருடு, மாடு திருடுறாங்க, டூ வீலர் ஃபோர் வீலர் நம்ம திருடுறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கு நம்ம வந்து ஃபுட்டேஜ் இருக்குது, கேமராவில் ஃபுட்டேஜ் எடுக்கிறோம், இல்லை கைரேகை இருக்குது, ஃபுட் பிரிண்ட் இருக்குது, நம்ம அதில் வந்து கண்டுபிடிச்சிடுறோம். அது இல்லாமல் எங்ககிட்ட வந்து பழைய குற்றவாளிகளுடைய கைரேகை ஃபோட்டோலாம் எங்கிட்ட இருக்கும். இப்போ ஒரு குற்றவாளி வந்து வீட்டு உள்ளே பூந்து திருடு போயிட்டான்னா அவர் கைரேகை இங்கே இருக்கும், எங்ககிட்ட அது ஆல்ரெடி இருக்கும். ஆல்ரெடி இது மாதிரி எந்தெந்த மாதிரி அவங்க திருடுகள் பண்ணுறாங்களோ அவங்க கைரேகை எங்கிட்ட இருக்கும், ஃபோட்டோ இருக்கும், நாங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம். அது மாதிரி நிறைய நம்ம பண்ணலாம். திரு எல்லா வகையான திருடு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ டூ வீலர் ஃபோர் வீலர்லாம் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் சைபர் கிரைம்னா சைபர் ஸ்பேஸ் யாரும் தெரியாது, கண்ணுக்கு தெரியாது, எங்கேயோ ஒருத்தன் எந்த கண்ட்ரிலும் தெரியாது, எந்த ஸ்டேட்டும் தெரியாது, நம்மளை ஏமாத்துறான். சொன்ன மாதிரி சயின்ஸ் வளர வளர, நாகரிகம் வளர வளர, செல்லு வளர வளர எல்லாருக்குமே அதில் அஃபென்ஸ் நிறைய ஹைட் பண்ணுறாங்க, ஈஸியாக ஏமாத்துறாங்க. இல்லை நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க. என்ன காரணம்னா, இன்றைக்கு காலகட்டத்தில் அவங்க வந்து உழைக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, அவங்களுக்கு போதுமான வருவாய் பத்தலை, பசங்க படிப்பு, வயது செலவு பண்ண பண்ண அப்போ என்ன ஆகுது, அவங்களுக்கு தேவைகள் ஏற்படுது. அப்போ என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் பார்க்குறாங்க. எல்லாமே செல்லு உலகமே வந்துச்சு, சோஷியல் மீடியா. அது நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம், ரெண்டு வகை ஆசைப்படக்கூடாது. ஒன்றும் உழைக்காம கிடைக்கிறது நிலைக்காது, பேராசைப்பட்டால் பெரு நஷ்டம். இந்த சைபர் கிரைம்ன்றது எதுக்காக நம்ம சொல்கிறோன்னா, நாங்கள் டெய்லி இன்றைக்கி பார்க்குறோம். ஆஃபீஸ் எங்கள் எங்கள் ஆஃபீஸ் உள்ளே இருக்குது, சத்வாச்சேரி எஸ்பி ஆஃபீஸ் உள்ள எல்லாம் நிறைய படித்தவங்க நிறைய கம்ப்ளைண்ட் டெய்லி பார்த்தீங்கன்னா சிஎம்சி டாக்டரு, நர்ஸு, ஸ்டாஃபு, அதே மாதிரி நறுவி ஹாஸ்பிட்டல்லேருந்து, விஐடிலேருந்து எல்லாம் படித்தவங்க நிறைய கம்ப்ளைண்ட் வந்து டெய்லி டெய்லி பார்த்தீங்கன்னா இருபது முப்பது கம்ப்ளைண்ட்டு. சார் இந்த மாதிரி எனக்கு போயிடுச்சு, பணம் ஏமாச்சான்னு சொல்கிறாங்க. அவங்க படித்தவங்க அவங்க மற்றவங்களுக்கு பாடம் சொல்லித் தர டீச்சர்ஸு, டாக்டர்ஸ் எல்லாமே ஏமாந்து தர்றாங்க. அந்த அளவுக்கு வந்து இவங்க வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு நம்ம ஏமாந்து போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் செல்லில் வந்து தேவையில்லாத ஆப் இருக்கக்கூடாது.
தேவையில்லாமல் செல்லில் ஆப் வச்சிருந்தாலும் நம்ம கஷ்டம்தான். ரெண்டாவது வந்து செல்லு வந்து வீட்டில் வைக்க போகிறீங்க, பசங்க எடுத்து செல்லு விளாட்றாங்க கேம்ஸ், அது என்ன ஆகும், அதில் நோட்டிஃபிகேஷன் போகும். இந்த மாதிரி ராமஜெயம் பத்து பேர் அனுப்பிச்சு விட்டா உங்களுக்கு பத்து ரூபா கிடைக்கும். அது மாதிரி போகும்போது நோட்டிஃபிகேஷன் பசங்க ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது இன்னொருத்தருக்கு ஃபேவராக போயிடும். அவன் என்ன பண்ணுவான், இப்போ எல்லாமே தெரியும், நான் பேங்க் மேனேஜர் பேசுகிறேன், உங்கள் ஏடிஎம் கார்டை வந்து ரினியூவல் பண்ணணும், அந்த நம்பர் சொல்லுன்னு கேட்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியாமல், நம்ம அவ்வளோ தூரம் பேங்க்கு போக முடியுமா, நம்பர் சொல்லிடுவாங்க. அவன் என்ன பண்ணுவான், அந்த அக்கௌண்ட்டில் பணத்தை எடுத்துருவான். அதனால் யோசிச்சு பாருங்கள், எந்த பேங்க் மேனேஜராவது பேங்க்குக்கு போனால் ஒரு பேங்க் மேனேஜர் கீழே பல லட்சம் பேர் கீழே வந்து கஸ்டமர் இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கு அவர் ஃபோன் பண்ணி பேச முடியுமா? பேங்க்கில் நேரில் பார்த்தாலும் அவரை பார்க்க முடியாது. அவராக ஒரு மேனேஜராக ஃபோன் பண்ணி வீடு வீடாக உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு அக்கௌண்ட் ரினியூ பண்ணணும், ஏடிஎம் கார்டு ரினியூ பண்ணணும்னு சொல்ல முடியாது. அது மாதிரி இப்படிலாம் ஏமாத்துறாங்க. அதே மாதிரி மோடி என்று உங்களை எல்லாருக்கும் ரெண்டாயிரம் அக்கௌண்ட்டில் போடுறாரு, ஐயாயிரம் அக்கௌண்ட்டில் போடுறாரு அப்படின்னு ஒரு அவேர்னஸ், அதுக்கு நீங்கள் வந்து இது பண்ண சொல்லுவாங்க. இவர் அ- அதானி பையனுக்கு கல்யாணம், எல்லாம் ரெண்டாயிரம் அக்கௌண்ட்டில் போடுறாங்க, இப்படிதான் ஏமாத்துறது. நூறு நாள் வேலைக்கு இது இந்த மகளிர் உரிமை திட்டம் சம்பந்தமாக என்ன கேட்பா, நம்மளோட டாக்குமெண்ட்ஸு, ஆதார் கார்டு, நம்ம ஃபோட்டோ, இந்த பாஸ்போர்ட் ஜெராக்ஸ், இதெல்லாமே நம்ம ஆபத்து தான். அது ஒருத்தவங்க கொடுத்தாலே அது நம்மளே வந்து நம்மளுடைய இதுலையுமே அவங்க ஒப்படைக்கிற மாதிரி அர்த்தம்.